ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸ் கூட நம்ம வந்து கையை ஜாயின் பண்ணுவோம். கை ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து உள் பக்கமாக கெட்ட பக்கம் வந்து பிசிறு தெரியும். அந்த கையும் ப்ளவுஸையும் ஜாயின் பண்ணும்போது பிசிறு தெரியும். அந்த பிசிறு தெரியாமல் நம்ம எப்படி ப்ளவுஸை வந்து ப்ளவுஸ் கூட கையை வந்து ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி tailoringvideos பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட கையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு கையுமே எடுத்துகிட்டு சென்டர் வந்து கட் பண்ணிக்கோங்க. நம்ம சென்டர் பாயிண்ட் வந்து we cut போட்டுக்கோங்க. போட்டுட்டு கையில் வந்து குளிச்சு வரைஞ்சி விடுவோம். நம்ம ஃப்ரண்ட் சைடு மட்டும் குளிச்சு வரைஞ்சி விடுவோம். அது வரையது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த சென்டரில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து சைடில் நம்ம வந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருப்போம். அந்த விட்டதுக்கு அப்புறம் ரெடி அளவில் இருந்து 1 இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவில் இருந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவு வர இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு அதோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சென்டர் பாயிண்ட் எடுத்து அதில் மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பாயிண்ட் எடுத்ததுலேருந்து உள்ளே வந்து 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மார்க் பண்ண இந்த 3 அளவுலையும் நம்ம இந்த மாதிரி நீங்கள் வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுட்டு நம்ம அதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சைடு தான் கட் பண்ணணும். இந்த கட் பண்ண சைடு வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு சைடு வந்து வரணும். ஃப்ரண்ட்டு டாட்டு பிடிச்ச சைடு வந்து நமக்கு வரணும் கை. இப்போ இந்த அளவில் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நமக்கு இப்போ குளிச்சு வெட்டின சைடு எதுன்னு தெரியணுங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த குளிச்சு வெட்டின சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு ஏரோ மார்க் போட்டு விட்டுட்டோம்னா நம்ம ப்ளவுஸ் கூட ஜாயின் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். பக்கம் மாற்றி வந்து நம்ம ஜாயின் பண்ணிட மாட்டோம், கரெக்டாக ஜாயின் பண்ணலாம். அதுக்காக அந்த ஏரோ மார்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ ஒரு சைடு ஸ்லீவு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு சைடுக்கு தேவையான கையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ப்ளவுஸு வந்து எல்லாமே ஸ்டிச் பண்ணி வச்சுருப்போம். வச்ச பிறகு இந்த ஷோல்டர் சைடு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் சைடு நம்ம வந்து அந்த நல்ல பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. ஷோல்டரில் எடுத்து வச்சுட்டு இந்த நம்ம அந்த ஃப்ரண்ட் சைடு தான் நமக்கு குளிச்சு வெட்டின சைடு வரணும். அதுக்காக கரெக்டாக எந்த கை வருமோ அதை வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஷோல்டரை இந்த மாதிரி வச்சுட்டு விரித்து வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே மெயின் கிளாத்தை போட்டுக்கோங்க. மெயின் கிளாத் வந்து நமக்கு ஷோல்டர் நல்ல பக்கமும் மெயின் கிளாத் நல்ல பக்கமும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. மேலே வந்து கை வந்து கையோட கெட்ட பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி சென்டரில் வச்சுக்கோங்க. உள்ளே வந்து நீங்கள் லைனிங் வச்சுக்கோங்க. லைனிங்கில் அந்த நம்ம ஏரோ மார்க் போட்டிருந்தது வந்து ஃப்ரண்ட் சைடு வரது மாதிரி, அந்த டாட்டு பிடிச்ச சைடு வரது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக அந்த 3 துணியுமே நமக்கு ஒரே அளவில் இருக்கிறது மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க.
சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம இந்த சென்டரில் இருந்தே அடுத்து 3 துணியுமே இப்படி பிடிச்சிட்டே வந்து எண்டு வர, அந்த கையோட எண்டு வர நம்ம பிடிச்சிட்டு வரலாம். அப்போ வந்து நம்ம ஒரே தையலாக போடலாம், அவ்வளோதான். நம்ம கைக்கு வந்து ஃபஸ்ட்டு சென்டர்லேருந்து இந்த சைடு ஒரு தையல், அந்த சைடு ஒரு தையல் அப்படி போடுவோம். நம்ம அப்படி போடாமல் ஒரே தையலாக போடுறதுக்காக இந்த மாதிரி சென்டரில் கரெக்டாக வச்சுட்டு சென்டரில் இருந்தே 3 துணியுமே பிடிச்சிட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு எண்டு வர அந்த 3 துணியுமே நமக்கு கரெக்டாக வந்துடும். வந்த பிறகு அது எதில் முடியுதோ அதிலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி பண்ணதுனால நமக்கு ஒரே தையலாக போட்டுடலாம், 2 தையலாட்டு மாறி மாறி போட வேண்டியது வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ இதில் இருந்து நீங்கள் அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அரை இன்ச்சு தையலுக்கான அளவில் வந்து கரெக்டாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போடும்போது வந்து நமக்கு 3 துணியும் ஒன்று போல் இருக்கிறது மாதிரி கரெக்டாக வச்சு போட்டுக்கோங்க. ஷோல்டர் கிட்ட வரும்போது நம்ம வந்து அந்த கையோட துணியும் லைனிங் துணியும் வந்து நம்ம இந்த சென்டரில் we cut பண்ணியிருப்போம். அந்த we cut வந்து கரெக்டாக நமக்கு ஷோல்டர் கிட்ட வர்றது மாதிரி இருக்கணும். அப்போ தான் கை வந்து நமக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி எண்டு வர நம்ம தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ உள்ளே மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், நமக்கு நல்ல பக்கமும் நீட்டாக வந்திருக்கு.
அதே மாதிரி உள் பக்கமாக காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கு அந்த பிசுறு எதுவுமே தெரியல. பிசுறு எதுவுமே தெரியாமல் நீட்டாக இருக்குது பாருங்கள். நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இந்த மாதிரி தைக்கிறதுனால துணி எதுவும் நீண்டுட்டு இருக்காது, நம்மளை குத்துன மாதிரியும் இருக்காது, நீட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். அதுக்கு மேலேயே இன்னொரு தையல் கூட போட்டுக்கலாம். தையல் போடும்போது வந்து நம்ம துணியை கரெக்டாக உள்ளே தள்ளி தள்ளி விட்டு போடணும். எக்ஸ்ட்ரா ஏதாவது துணி வந்து இடையில சுருண்டு இருந்துச்சுன்னா அதுக்கு மேலோட தையல் விழுந்துடும். அப்புறம் பிரித்து இன்னொருக்கா தைக்க வேண்டிய மாதிரி இருக்கும். அதனால் தைக்கும் போதே கரெக்டாக அந்த மாதிரி துணியை லைட்டாக தள்ளி தள்ளி விட்டு கரெக்டாக அந்த துணி ஏதோ அதில் வந்து படாமல் இருக்க மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதுக்கு மேலோடையே இன்னொரு தையல் அப்படி போட்டு சுற்றிக்கும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லுமே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு ஃப்ரண்ட்லேயும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. உள்பக்கமும் அதே போல் தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்திருக்கும். இந்த பாருங்கள், எந்த பிசுறுமே எதுவுமே தெரியல, நீட்டாக வந்திருக்கு. இதுதான் இதோட ஃபினிஷிங். பாருங்கள், நீட்டாக இருக்குது. கை வந்து நீட்டாக இருக்குது நமக்கு. அதே போல் உள்ளேயும் பிசுறு எதுவுமே தெரியாமல் நீட்டாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for watching. Bye.